ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற வாக்குத்தத்தமான வசனம் எபேசியர் 4:26. நீங்கள் கோபம் கொண்டாலும் பாவம் செய்யாதிருங்கள், சூரியன் அஸ்தமிக்கிறதற்கு முன்னாக உங்கள் எரிச்சல் தணிய கடவது. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ இந்த வசனத்தின் மூலமாக ஒரு கதையை கேட்டு தியானிக்கலாமா? ராஜேஷ் எப்போவுமே ரொம்ப கோவப்படுவார். அதனால் அவங்களுடைய மத்தியில் எந்த விதமான நண்பர்கள் வட்டாரமும் கிடையாது. அதனால் நம்ம தனிமையாகவே இருக்கிறோமேன்னு கூட கொஞ்சம் வேதனை அடைஞ்சு அதிகமாக கோவப்படுவார். வீட்டுக்குள்ளேயும் வெளியிலையும் யாரை பார்த்தாலுமே கோப சுபாவமாகவே நிறைஞ்சு வச்சுருப்பார். ஆனாலும் அன்பாக பேசுகிற அந்த சமயத்தில் ராஜேஷ் மாதிரி ஒரு ஆளே கிடையாதுன்னு அளவுக்கு அதிகமாக பேசுவாங்க. ஆனால் கோபப்படும் போது அவங்களுடைய முகம் ரூபமே மாறிடும். அதனால் ஏன் இவ்வளோ கோவப்படுதாரு அப்படின்னு சொல்லி ராஜேஷை பற்றி பேசுகிறவங்களும் அதிகம் பேர் இருக்காங்க. இப்படி இருக்கும்போது ஒரு நாள் அவங்க டீ கடையில் எல்லாரும் சகஜமாக பேசி அழகாக டீ குடிச்சிட்டு இருந்தாங்க. ராஜேஷும் அந்த இடத்துல உட்காந்து அழகாக பேசிக்கிட்டு தான் இருந்தார். அப்படி இருக்கும்போது ஒரு சின்ன ஒரு வார்த்தை ராஜேஷுக்கு பிடிக்காத மாதிரியான ஒரு வார்த்தை வந்ததுமே ராஜேஷ் ரொம்பவே கத்த ஆரம்பித்தார். நீங்கள் எப்படி என்னை பார்த்து அப்படி சொல்லலான்னு சொல்லி ரொம்பவே ஆக்ரோஷமாக வந்ததை பார்த்துட்டு மற்றவங்க எல்லாரும் ரொம்ப பயந்துட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் அந்த நெருப்பு பக்கமாக போகும்போது அப்படியே தன்னுடைய மாற்றான தள்ளி விட்டாங்க. அதில் அவர் போய் பட்டதுனால அவருடைய முகமெல்லாம் கருகிடுச்சு. இப்படி வெந்து வேகாமையும் இருந்த அவருடைய முகத்தின் நிமித்தம் ரொம்ப துக்கப்பட்டார். அப்போதான் ராஜேஷ் நினச்சாரு, ஐயோ நம்ம ஏதோ தவறு பண்ணிட்டோமே, இந்த கோபத்தினால அவருடைய முகத்தை நான் இப்படி கருக்கிட்டுட்டேனேன்னு சொல்லி ரொம்ப வேதனைப்பட்டார். அப்போந்தான் யோசிச்சாரு, ஒரு நிமிடம் அந்த கோபத்தில் நாம் தப்பிட்டோன்னா துக்கமான 4 நாட்கள்லேருந்து நம்ம தப்பிட்டோன்னு அர்த்தம்னு பெரியவங்க சும்மாவா சொன்னாங்க. ஐயோ என்னால் முடியலையேன்னு சொல்லி ரொம்பவே ரா பகலாக அவருக்கு துக்கமாகவே இருந்துச்சு. அப்போ ஒரு நாள் அவங்க வீட்டு பக்கம் போய் பேசிடலான்னு சொல்லி ஒரு 4-5 நாள் கழித்து போய் பார்த்தாரு. பார்க்கும்போது அவருடைய முகத்தை பார்க்கும்போது ரொம்ப வேதனை அடைஞ்சார் ராஜேஷ். அப்போந்தான் சொன்னார், இங்கே பாருங்க, நீங்கள் ஏதோ சொல்ல நான் ஏதோ சொல்ல இந்த மாதிரி ஆயிடுச்சு, என்னை மன்னிச்சிருங்க, நான் வேணும்னு அப்படி பண்ணலை, என்னால் இந்த கோபத்தை கட்டுப்படுத்த முடியாத சூழ்நிலைமை, அது உங்களுக்கு தெரியுமான்னு எனக்கு தெரியல அப்படின்னு சொன்னதும் அவர் சொன்னார், இங்கே பாருங்க தம்பி, உங்கள் மேலே எனக்கு எந்த விதமான கோபமும் கிடையாது, நான் சொன்ன வார்த்தையுமே தப்பு தான், அப்படிங்கும் போது உங்களுக்கு கோபம் வரத்தான் செய்யும், அதுக்காக இவ்வளோ தூரம் நீங்கள் அடிக்க வேண்டிய அவசியம் கிடையாது தான், ஆனாலும் உங்களுடைய கோபத்தை உங்களுடைய கட்டுக்குள்ளே இல்லாமல் நீங்கள் அதை மீற வச்சிட்டீங்க, அதனால தான் இப்போ நாம் கஷ்டப்படுறோம். ஒன்றும் பிரச்சனை இல்லை, எனக்கு தெரிஞ்ச நல்ல ஒரு டாக்டர் இருக்கார், அவர் எனக்கு முகத்தை பிளாஸ்டிக் சர்ஜரி பண்ணிடுவாராம், அதனால நீங்கள் ஒன்றும் வருத்தப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் இதுவே கடைசியாக இருக்கட்டும், இனிமேல் கோபம் வரும்போது அந்த இடத்த விட்டு வெளியே எஞ்சி போயிடுங்க, இல்லாட்டினா கூட கொஞ்சம் உங்களுக்கு கஷ்டமாக இருக்கும். இந்த பாருங்க, இப்போ நீங்கள் ஒரு 4-5 நாளாக துக்கமாக தானே இருந்திருப்பீங்க, என்னை குறித்து வேதனை அடைஞ்சிருப்பீங்கல்ல, இதனால் உங்களுடைய வீட்டு சூழ்நிலைமையே மாறி இருக்கும்லன்னு சொல்லி கேட்டார். அப்புறம் ராஜேஷ் யோசித்து பார்த்தது, ஆமாம், உண்மையிலேயே எங்களுடைய வீடு நான் மாற்றி அமைக்கப்பட்ட சூழ்நிலைமை தான் இருந்தது. என்னுடைய வீட்டில் யாருமே என்கிட்ட பேச வரல, நானுமே ஒரே அறையில் அமைதியாக என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் உட்காந்துருந்தேன். இந்த மாதிரி கோபப்பட்டதுனால உங்களுடைய முகத்தை நான் இந்த அளவுக்கு மோசமாக்கிட்டேனேன்னு வேதனை அடைஞ்சுக்கிட்டே தான் இருந்தேன்னு சொல்லி துக்கமான அந்த வார்த்தைகளெல்லாம் கேட்டு அந்த அவரும் கூட அவரை மன்னிச்சு, நான் இப்பவும் கூட சொல்கிறேன், உங்களுடைய கோபத்தை மட்டும் நீங்கள் குறைச்சிட்டிங்கன்னா, அதை உங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டுட்டு வந்துட்டீங்களா, உங்களை மாதிரியான நல்லவர் இந்த உலகத்திலே இருக்க மாட்டார்ல அப்படின்னு சொல்லி சிரித்து தமாசா பேசி அவர் வழி அனுப்பி வச்சார். அதுக்கப்புறம் தான் ராஜேஷ்க்கு புரிஞ்சிச்சு, நம்மளுடைய வாயின் வார்த்தைகளை விட நம்மளுடைய செயல்பாடுகள் ரொம்பவே கொடூரமாக இருக்குது. அதுக்காக தான் கர்த்தர் சொல்லியிருக்காரோ என்னமோ, கோபப்பட்டாலும் பாவம் செய்யக்கூடாதுன்னு. சரி, இனிமேல் நம்மளுடைய கோபத்தெல்லாம் கர்த்தருக்கு உள்ள நம்ம கட்டுப்படுத்தி வச்சுக்கணும், இல்லைன்னா அது என் வாழ்க்கையே அழிச்சிரும் போலையே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு அந்த இடத்த விட்டு நகர்ந்து போனார். ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதையை கேட்டிங்களா? இதே மாதிரி நம்மளுடைய அந்த ஒரு நிமிட கோபத்துலேருந்து நாம் தப்பிச்சிட்டோன்னா அதுக்கப்புறமா அந்த துக்கமான 4 நாட்கள்லேருந்து நம்ம தப்பிச்சிருவோம். இதையே நம்ம குறித்து நினச்சி நம்மளுடைய இருதயம் வேதனை அடையிறத நம்ம இருந்து நம்ம பாதுகாக்கப்படுவோம். இது எல்லாத்துக்குமே நாமளால் எந்த விதமான முயற்சி எடுத்தாலும் நமக்கு தோல்வியை தான் கொண்டு வரும். அதே நேரத்தில் நாம் கர்த்தர்கிட்ட நம்ம சொல்லும்போது கண்டிப்பாக நம்மளுடைய வாழ்க்கைக்குரிய வெற்றியை நம்ம அனுபவிக்க முடியும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.